உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 228ஐ பார்த்து கொண்டிருக்கிறோம். கேள்வி பதில் கேட்கக்கூடியவர்கள் ஒரே ஒரு கேள்வி, டேட் ஆஃப் பர்த், டைம், பொதுவான கேள்வி, இப்படியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் கேட்டிருக்காங்க? இன்னைக்கு 8ஆம் தேதி 9வது மாதம் 2028. விமல் சச்சி வந்து வணக்கம் சார்னு சொல்லியிருக்கிறாரு. வணக்கம். திருநாவுக்கரசு டி கீர்த்திவாசன் 4/11/2011. ராகு திசை எப்படி இருக்கும்? ராகு திசை எப்படி இருக்கும்? ராகு இருந்த வீடு, அந்த வீட்டுக்கு அதிபதியினுடைய குணத்தை எடுத்து அது லக்கண ரீதியாக எந்த வீட்டில் இருக்கிறதோ அது சார்ந்து செயல்படுத்தும். ragu dhasa எப்படி இருக்கும்? சின்ன வயசு தானே சார், ஏதாவது தீவிரத்தன்மையாக பையனை வந்து இப்போ டியூன் பண்ணி விடுங்க. கீர்த்திவாசன் 4ஆம் தேதி 11வது மாதம் 2011 2:15. நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்கிறேன் சார். Good teacher. கடவுள் உங்களை நல்லா பார்த்துக்குவார் சார். வாழ்த்துக்கள். அதாவதுங்க, கற்றது கற்றவை கற்றபின் கற்பிப்பது என்னை பொறுத்தவரை வருங்கால ஜோதிடர்களுக்கு உதவும். அவிட்டம் 3ஆம் பாதம், சிம்ம லக்கணம், 4இல் ராகு, ராகுனுடைய திசை போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஒரு ராகு பலனை ராகு திசைக்கு எடுக்கும் பொழுது 4ஆம் பாவகத்தில் இருக்கு. இது விருச்சிக ராசியில் ராகு இருந்தால் ராஜயோகமான ராகு. பாவகத்தில் அது மாறவில்லை. யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னா புதனுடைய ஸ்டாரு. புதன் 2 குடையவன் கல்வி, கல்வி ஸ்தானத்தில் வந்து அவருக்கு சனி. அதே மாதிரி இந்த ராகு சுக்கிரன் அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாயினுடைய வீட்டு பலனை செய்யும். பையனுடைய வயது என்று 13, 13 10 வயசு, அதாவது பார்த்தீங்கன்னா 3 வயசுலேருந்து ராகு போயிட்டு இருக்கு. 18 + 21 வயசு வரைக்கும். இது ஏதாவது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா medical related science, pure science. ஏன்னா 13 வயசாச்சு. கீர்த்திவாசனை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் பலமாக இருக்கு. வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய். அப்புறம் 4ஆம் இடத்துல வந்து ராகு, 10ஆம் இடத்துல கேது. இது எல்லாமே இந்த மெடிக்கல் ரிலேட்டடாக கொண்டு போகுது. அதனால ஒரு டைம் ஃபோன் பண்ணுங்க, தெளிவாக நம்ம பார்ப்போம். எப்படி சொன்னாலும் மெடிக்கல், ஏன்னா நீங்கள் தான் மறுத்து பேசலாம் சார். மெடிக்கலுக்கு அவனுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை சார். இன்ட்ரெஸ்ட் இல்லாத படிக்க வைக்கவே கூடாது ஜோதிடம் என்ன படிக்கலாம்னு ஒரு வழிகாட்டுது, அவ்வளோதானே. அந்த வழியை பின்பற்றுறதுக்கு அவங்க தயாராக இருந்தால் வெற்றியாளர்கள். அது மாதிரி நிறைய டாக்டரை உருவாக்கியிருக்கோம், ஐஏஎஸ் உருவாக்கியிருக்கோம். அதனால் பாருங்கள், நல்ல மருத்துவத்துறையை செலக்ட் பண்ணுங்கள் சார். ragu dhasa சப்போர்ட் பண்ணும். ஷேர் மார்க்கெட் செய்யலாமா? PV Vasu, God bless you sir. Share மார்க்கெட்டில் எனக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஃபர்தராக என் ஜாதகப்படி வாய்ப்பு இருக்கா? ரைட், டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டீங்க, அவ்வளோதான். பர்கூர் சார், நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன் சார், நல்லா இருக்கு சார். ஓகே, வாழ்த்துக்கள். PV Vasu, intraday யார் பண்ணலாம், பொசிஷன் யார் எடுக்கலாம், கால் ஆஃப் ஆப்ஷன்ஸு, கமாடிட்டிஸ் எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது இன்ட்ராடே பண்ணுறதா, எப்படியெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டு போடுறதா எல்லாம் பார்த்துட்டு செய்யுங்க, சரிங்களா? 9:10 AM. Uthirattathi நட்சத்திரம், மீனராசி, கன்னி லக்கணம். ஐந்தாம் பாவகம் நல்லா இருக்கணும் சாமி. இதுதான் ஐந்தாம் இடம், சரியா? இதுதான் யூகம். ரெண்டாம் இடம் என்பது பாருங்க, ரெண்டாம் இடம் என்பது இன்வெஸ்ட்மெண்ட். 2 குடையன் 10 இருந்தால் நீங்க ஷேர் ட்ரேடிங்க்கு போகலாம். அந்த கேது திசையை கூர்ந்து கவனிக்கணும். இந்த கேது வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருச்சுன்னா ரொம்ப போயிடும். 2027 வரைக்கும் அப்படியே மூவ் பண்ணுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. இன்னும் காலங்கள் இருக்கு உங்களுக்கு, சரியா? ஒரு பக்கம் 7.5, இன்னொரு பக்கம் கேது திசை, இன்னொரு பக்கம் அந்த கேது விரயத்தில். அப்போது இந்த இன்ட்ராடே பண்ணுறோம், டெய்லி உட்காந்து பண்ணுறோன்னா பண்ணீங்கன்னா நஷ்டமாயிடுவீங்க. நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, நம்ம நேரில் டிஸ்கஸ் பண்ணுவோம் அல்லது ஃபோனில் பேசுவோம், சரிங்களா? வாசு, கும்ப லக்கணத்தில் 9 பிளானட்ஸ் சார். கும்ப லக்கணம் சனி ஐந்தாம் இடத்துல இருக்கு, புதன் உச்சம் 8இல். பலன் என்னன்னு கேட்குறாங்க. பலன் பார்க்கணுன்னா டேட்டா பர்த்து டைம் கொடுத்து என்ன தசாபத்தி போகுது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு சொல்லணும் சாமி. ஐயா வணக்கம், நல்ல விளக்கம். ஐந்தாம் பாவாதிபதி துலாம் லக்கணத்தில் யோகாதிபதி. ஆமாம், ஆனால் சனி பகவான் வக்கரம் பெற்று அந்த சுக்கிரனும் சனியின் சாரத்தில். பட் எனக்கு ஒரு சந்தேகம், சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள் அல்லவான்னு கேட்கிறார். அதாவதுங்க, துலாம் லக்கணத்தின் யோகாதிபதி சனி 5 குடையவன் ரெட்ரோகிராட் வக்கரமாய் இருக்கு. சரி, அந்த சுக்கிரனும் சனியினுடைய சாரத்துல இருக்கு. அந்த செவ்வாய் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள் அல்லவான்னா பரிவர்த்தனை எங்க ஆகுதுன்னா இதான் சார். நீங்க டேட்டா பொறுத்து time please sir, time waste ஆகுது பாருங்க.
ராஜகணபதி சார், கடகம் ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், நட்சத்திரம் துலாம் லக்கணம். லைஃப் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன திசை நடக்குது உங்களுக்கு? என்ன புத்தி நடக்குது? என்ன அந்தரம் நடக்குது? இதுக்கெல்லாம் டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுங்க. இவரும் அதே மாதிரி தான் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுக்கலாம்னு கேட்டிருக்கிறார். Sir, Sukran retrograde with sun at 10th degree, Rahu 11th degree from sun 10th house. What to expect, marriage advisable or not? எந்த லக்கணமும் சொல்ல அவர். லீலா இவங்க my son date of birth கொடுத்துருக்காங்க, time Chennai. When will he get married, overseas job. அவ்வளோதான். இதுதான் கேள்வி. திருமணம் எப்போது? இப்போ டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளே போய் பார்க்கலாம். 23/9/91, 23/9/91, 8:35 AM, Chennai. ஏழாம் பாவாதிபதியினுடைய தசாபுத்தி அந்தரங்களும் நடக்கணும். ஏழாம் பாவாதிபதி வந்து 12ல மறைஞ்சு கிடக்கிறார். புதனுடைய திசை, சுக்கிரனுடைய புத்தி. சுக்கிரன் சுபகாரியங்களுக்கு உண்டானது. காரியஸ்தானத்துல லக்னாதிபதி 10ல். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப சனியினுடைய அந்தரம் யோகாதிபதி வக்கரம் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஜனவரி மாசம் 29ஆம் தேதிக்கு மேல பாக்கியாதிபதியினுடைய அந்த புதனுடைய அந்தரம் வரும். அதுல வந்து இவருக்கு திருமணமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் இந்த ஜாதகன் 9ஆம் பாவாதிபதியுடைய திசை தான் நடந்துட்டு இருக்கு. அதனால இது கண்டிப்பா யூரோப் கண்ட்ரிஸ் இந்த மாதிரி ஏதாவது வெளிநாட்டு வேலைக்கும் போகலாம். இந்த ஜனவரி 29ஆம் தேதிக்கு மேல வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? 21/4/1997, ஜெய் கணேஷ், திருச்செந்தூர். சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் எப்படி இருக்கும்? சரியான கேள்வி. 21/4.
4:16 AM. அதாவதுங்க அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, மீன லக்கணம். சரிங்களா? இப்போ இவருக்கு என்ன திசை போயிட்டு இருக்கு? ராகுனுடைய திசை 2028 வரைக்கும். அந்த ராகு திசையில இவர் கேட்கறது சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் எப்படி இருக்கும்? சூரியன் கடங்காரனுடைய புத்தி, ஆறாம் பாவாதிபதியினுடைய புத்தி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த மணி டிரான்சாக்ஷன், இப்போ கடன் வாங்குறீங்கன்னா வாங்கலாம். அடுத்தது சந்திரன் யோகமான புத்தி அதுதான். ஆனால் சந்திரன் ராகுவோட சேர்ந்து திசாபுத்தி நடந்ததுன்னா மன ரீதியான மன உளைச்சல், சம்பவங்கள், பழைய காலத்தில் நடந்த சில கசப்பான அனுபவங்கள், அதே மாதிரி பழசையே நினச்சிக்கிட்டே இருக்கிறது, உடல் ரீதியாக மன ரீதியாக உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு மாதிரியான தோற்றங்கள் ஏற்படும். செவ்வாய் திசை நல்ல யோகமான திசை, பட் பாக்கியாதிபதியினுடைய திசைன்னு சொல்லுவோம். அது வந்து இந்த ஜாதகத்துக்கு நன்றாக இருக்கிறது. அப்போ சூரியன் சந்திரன் செவ்வாய் புத்திகள்லாம் இந்த ஜாதகத்துல சந்திர புத்தி வந்து மனக்கிளேசம், மனோரீதியான ஃபீலிங்ஸ் சந்திரன். சூரிய புத்தி இப்போ கடன் வாங்குறோம், லோன் வாங்குறீங்க, வண்டி எடுக்கிறீங்க. அதே மாதிரி பாக்கியாதிபதி ஆகிய செவ்வாயினுடைய புத்தி ப்ராப்பர்ட்டிஸ், அசட், இப்படி ஏதோ ஒன்று வாங்குறது தான் காட்டுதே ஒழிய அது ஆறாம் இடத்துல இருக்கு, அப்போ லோனை காட்டுது. ரஜி தட்டினால் மரணமா? Very useful explanation about horoscope, specially Raji பொறுத்த ஒண்டர்ஃபுல் தமிழ் ஈழம் சுவிட்சர்லாந்து. அதாவது நிறைய இப்போ அந்த லவ் marriage எல்லாம் பண்ணும்போது ரஜ்ஜுனா என்னன்னே தெரியாது. ரச்சு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனியாக வீடியோ போடுறேன், இன்றைக்கே அதை ரெடி பண்ணிடும்னு நினைக்கிறேன். ரச்சு அப்படின்னா தட்டுதல், இடித்தல். ரெண்டு பேர் கணவன் மனைவி, இதுக்கு தான் ரச்சு பொருத்தம். நண்பர்களுக்கு பார்க்குறாங்களா? ஓனருக்கும் பசங்களுக்கு பார்க்குறாங்க, அப்பாவுக்கும் மகனுக்கும் ரச்சு பொருத்தம் பார்க்குறாங்களா? இல்லை இல்லை. திருமண பொருத்தம், இரு மனம் இணையும் நிலையிலே உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் இணைதல். அந்த இணையும் பொழுது தட்டுறது, அதுதான். அது அழகாக நான் வீடியோவில் சொல்கிறேன். கடகலக்கணம் எனக்கு இப்போ சனி திசை நடந்து இருக்கு, 2011லேருந்து 30 வரைக்கும்னு போடுறாங்க. ஐயா எனக்கு கடகலக்கணம் 11 சனி திசை நடந்திருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எப்படி மாறும் ஐயா, என்ன பண்ணணும்? தனி வந்து தனியாக இருக்கிறது, சனி தனியாக இருக்குது, சனி மாந்தி இருக்கிறது. டேட் ஆஃப் பர்த் கொடுங்க சாமி, அதுதான் நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? Date of birth time.
சுசிலா ராஜேந்திரன் ஐயா வணக்கம் போட்டிருக்கிறாங்க. என் மகள் ஜாதகத்தில் லக்னத்தில் கேது, ராகு, சுக்கிரன் எல்லாம் போட்டிருக்கீங்க சாமி. டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுங்க. தமிழ் தர்ஷினி 2004. என் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? காதல் திருமணம் நடக்குமா? ரைட். இந்த மாதிரி கேள்விக்கு டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா 7 5 ஒன்றா சேர்ந்துருந்தா காதல் திருமணம். லக்னாதிபதி 7 கூடையன்னு ஒன்றா சேர்ந்துருந்தா காதல் திருமணம். 20/10/2004 11:45. ஏழாம் பாவாதிபதி புதன் 11இல், லக்னாதிபதி 10இல், லக்னாதிபதியும் 5 கூடையவனும் ஒன்றா சேர்ந்துருக்கு. அவ்வளோதான். திருமண வாழ்க்கை கெட்டு போகல, திருமண வாழ்க்கை நல்லா தான் இருக்கு. பாவகத்திலேயே 7ஆம் பாவாதிபதி 11இல். marriage லைஃப் கெட்டே போகல சாமி, நல்லா இருக்கு. சரிங்களா? வணக்கம் சார், பிறந்த ஊர் பழனி. என்ன கேட்டிருக்காங்க? என்ன படிக்கலாம் மைதிலி, என்ன படிக்கலாம்? இதெல்லாம் முக்கியமான கேள்வி. 9/10/2009. நீங்கள் இந்த யூடியூப்ல என்ன படிக்கலாம்னு இது கேட்கறதுக்கு பதிலாக எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணி விட்ருங்க, உடனே பதில் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் எப்போ டைம் கிடைக்கும் போது தான் நாங்கள் இப்போ ஒளிபரப்பு செய்கிறோம், ஒளிப்பதிவு செய்கிறோம். ஏன்னா பிள்ளைகளுடைய படிப்பு விஷயம் இல்லையா, உடனே முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். 9/10/2009 1/7, அதாவதுங்க 6 டிகிரி திருப்பூர் பழனி எல்லாம் ஒன்று தான். கடக லக்கணம் 14 முடிஞ்சு 15வது வயசு. பயாலஜி குரூப் எடுங்க, மேக்ஸ் பயாலஜி. சரிங்களா? ராகு தசையை நல்லா சப்போர்ட் பண்ணும் ரிசர்ச். லக்கணத்திலே கேது செவ்வாய், 10ஆம் பாவாதிபதி செவ்வாய் லக்கணத்திலேயே. அதனுடைய கரியர் அதுவே செலக்ட் பண்ணிக்கும். இந்த பெண்ணுக்கு வந்து விசாலி வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு மருத்துவத்துறையை அவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். மருத்துவத்துறையை செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணீங்கன்னா நல்லது. பேபி முருகேசன், அதாவது 4 கிரக சேர்க்கைக்கு அரசு பணிக்கு தயாராகலாமா இல்லை தனியார் பணிக்கு போகலாமான்னு கேட்டிருக்கிறார். அரசு பணியா தனியார் பணியா?
சூரியன் குரு சேர்க்கையெல்லாம் இருந்ததுன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்தில் வேலைக்கு போகலாங்க. 26/1/90. 12:45 திருப்பூர் மாவட்டம் கோவி. தனுசில் 4 கிரகங்கள். நீங்கள் 10ஆம் பாவாதிபதி சந்திரன். இந்த சந்திரன் சனி சேர்க்கை புணர்வு தோஷம். நட்சத்திரம் மட்டும் வந்து உங்களுக்கு நல்ல சூரியனுடைய ஸ்டாரு. நீங்கள் அரசு உத்தியோகத்தை அரசு பள்ளிகளை விட நீங்கள் தனியார் பள்ளிக்கு ட்ரை பண்ணுறது நல்லது. நல்ல ஒரு குட் டீச்சர். அதாவது நம்மளுடைய ராசியாதிபதி வக்ரம், நாம் எதிர்பார்க்குற மாதிரி நடக்காது, ரிவர்ஸ். கிடைச்சதை நம்ம அனுபவிக்கணும், சரிங்களா? இப்போ ராசியாதிபதி வக்ரமானதுனால தனியார் பள்ளியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது என்னுடைய பதில். அதே நேரத்தில் சூரியன் ராகுவனுடைய சேர்க்கை, அந்த ragu dhasa நடக்கும்போது சூரியன்னா அரசாங்கம், அரசாங்கங்கும்போது அது சப்போர்ட் பண்ணாது உங்களுக்கு, சரிங்களா? வணக்கம் குருஜி, எனது மகன் அரவிந்த், கோவை சென்னையில் ஐடி வேலை, திருமணம் குழந்தை பாக்கியம் தடைபடுமா விளக்கவும். கரெக்ட். 13/7/1999 18:58. இவர் சென்னையில் வேலை பார்க்குறாரு, சரிங்களா? அந்த 8ல் வந்து புதன் சந்திரன் ராகு அப்படிங்கிறார். அதாவதுங்க இவருடைய லக்கணம் அப்படிங்கிறது சந்திப்பில் இருக்கு, லக்கண சந்திப்பு. இது பார்த்தீங்களா கொஞ்சம் மாறுது. இதுக்கு தான் ரெக்டிஃபிகேஷன் பண்ணணும். 18:58 கோயமுத்தூர். தனுசு லக்கணத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? தனுசு லக்கணம் தான் கரெக்ட். 8ஆம் இடத்துல 7 குடையவன் வக்ரம், 7ஆம் பாவாதிபதி 8இல். அப்போ புதனுடைய திசை நடக்குது. 7 குடையவன் 8ஆம் இடத்துல தான் இருக்குதா அப்படிங்கிறத நேராக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இங்கே போயிடணும். பாவக சக்கரம்.
இங்கே தான் வருங்கால ஜோதிடர்கள் கோட்டை விட்டுறக்கூடாது. இவர் கேட்ட கேள்விக்கு நான் லைவ் ப்ரோக்ராமில் இதில் கேள்வி பதில அவசர அவசரம்னு பதில் சொன்னேன்னு ஆகுமா? அவர் என்ன சொல்கிறாரு, புதன் 8ல் மறைஞ்சிருச்சு, எனக்கு மன வாழ்க்கை சரியாக அமையாதான்னு கேட்குறாரு. அப்போது புதன் 7ல் தான் இருக்குது, ஏழுக்குடையவன் 7ல் ஆட்சி, சந்திரனும் 7ல் தான் இருக்குது, பாக்கியாதிபதி ஆகிய சூரியனும் 7ல் தான் இருக்குது. சரியா? ஆக புதனுடைய திசை நடக்கும்போது இந்த வக்கரம் பெற்றதை பார்க்குறோம். அந்த புதன் வந்து 7ஆம் இடத்துல இருந்து தான் திசை நடக்குது. ஏழுக்குடையவன் வக்கரம் பெற்று விட்டால் மனைவி சைட்லேருந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அடுத்தது என்ன கேட்டீங்க, ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு, குழந்தை பாக்கியம் தடைபடாது. வீரிய ஸ்தானாதிபதி நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகம், அதுக்கு வீடு கொடுத்த கிரகமும் குரு பார்வை குரு சேர்க்கை. அப்போ ஆண் குழந்தைக்கா வாய்ப்புகள் அதிகம், குழந்தை உண்டு. ஆக நீங்கள் அந்த ராகு திருமணத்துக்கு தடை ஏற்படுத்துமா? அதுதான் ராகு தோஷம் தான் கோயம்புத்தூர்ல கொடி கட்டி பறக்குது இல்லையா? அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அது கோயம்புத்தூர்ல எங்கே கொடுத்தனாலும் சுத்த ஜாதகமா ராகு கேதுவான்னு கேட்டுடுறாங்க. அதனால அடுத்தது ரச்சு தட்டினால் மரணமா? மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், இருவருக்கும் திருமணம் செய்யலாமா? இருவருக்கும்னு இப்படி மொட்டையாக கேட்காதீங்க சாமி, எழுதி டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் போடுங்க. நரேந்திரன் சார், நீங்கள் நிறைய அஸ்ட்ராலஜி ரிலேட்டட் லேர்ன் பண்ணியிருக்கீங்க. Why not try ALP astrology as a last hope for accuracy? அதாவதுங்க, அக்யூரஸியாக நம்ம வந்து ஒருத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணலைன்னா 25 வருஷமாக ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியாது. இங்கே ஒரு 300 நூல்களை படித்தாச்சு. அந்த படித்ததையும் அப்ளை பண்ணி ப்ராக்டிக்கலாக உங்களை எப்படி வழி நடத்தணும், இந்த ஹியூமனுடைய லைஃப்க்கு என்ன தேவை. ஆக நீங்கள் புதிய புதிய மெத்தடுகளை நம்ம ஆய்வு செய்யறதுக்கு டைம் கிடையாது. ஆல்ரெடி பராசரர் மெத்தடே இருக்குது. பிருகத் ஜாதகம் புஸ்தகத்தெல்லாம் ஒரு வரி தவறாமல் படித்தவங்க எந்த ஜோசியர் இருக்காங்கன்னு சொல்லுங்க, கிடையாது. அதையே நம்ம இன்னும் முழுசாக படிக்கலை. அதை முழுசாக படிக்கலைன்னா எப்படி பகவத்கீதையை படிச்சுட்டேன்னு யாராவது சொல்ல சொல்லுங்க, முடியாது. பகவத்கீதையை படிக்கிறது பெருசு இல்லை, அதில் படித்து சொல்லப்பட்ட விஷயங்களோட வாழணுவங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி நான் படித்ததில் பிடித்தது. அது மாதிரி நிறைய புதிய புதிய மெத்தடுகள் கொண்டு வந்தவங்க அது எந்த அளவுக்கு மக்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க, மக்களுக்கு எந்த அளவுக்கு அது பயனளிக்குதுங்கிறத பார்த்து தான் ஒரு தீர்மானம். நம்ம வந்து இப்போ இது வரைக்கும் ஒரு 90 விழுக்காடுகள் நம்ம ஒரே இதை பிடிச்சிக்கிட்டு நம்முடைய திரும்ப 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 வாடிக்கையாளர்கள் திருப்பூரில் என்னை வந்து பார்க்கும் பொழுது நான் அந்த பராசரர் மெத்தடில் கரெக்டாக கொண்டு போகிறவங்கள எங்கேயாவது ஒரு 10 to 20% minus ஆகும்.
ஒரு 75 தான் அக்யூரசிலாம். 100லாம் கொண்டு போக முடியாது. 100லாம் கொண்டு போனால் பயம், அவ்வளோதான். 75 கொண்டு போகலாம். அந்த 75 நம்மளதுலேயே ஒர்க் அவுட் ஆகுது. அதனால் நான் எந்த மாற்று முறைகள் புதிய முறைகளை பற்றி விமர்சனமோ கருத்துக்களோ கூறுவது கிடையாது. ஏன்னா எனக்கு என்னுடைய வாடிக்கையாளர் முக்கியம். நான் இந்த 90 விழுக்காடு இதில் போயிட்டு புதிய இன்னொரு மெத்தடுக்குள்ளார போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணோம்னா இந்த பாயிண்டெல்லாம் நமக்கு தேவையில்லாமல் குழப்பம்தான் வரும். அதனால் வாழ்த்துக்கள். நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்களை நான் தக்க வச்சுருக்கேன், அது எனக்கு போதும். என்ன நேயர்களே, 228 பார்த்தோம். 229 நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.